நீதிமன்றம் பல நேரங்களில் தீர்ப்பு ஒரு வித்தியாசமாக கொடுத்தா கூட சில நேரங்களில் அற்புதமான தீர்ப்புகளையும் கொடுக்கறத நம்ம பார்த்துட்டு வரோம். அப்படி ஒரு தீர்ப்பு தான் இது. என்னன்னா, பாண்டிச்சேரியில் வந்து எழுத்தர் பணிக்கு செல்வராணி அப்படிங்கிறவங்க அப்ளை பண்ணியிருக்காங்க. என்ன இதுன்னா, அவங்க அந்த ரிசர்வேஷன் அடிப்படையில் நான் வந்து பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க, ஆனால் அவங்க வந்து ஒரு ப்ராக்டிஸிங் கிறிஸ்டினாக இருந்திருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அம்மா வந்து கிறிஸ்டினு, அப்பா இந்து தான் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இதை வந்து இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, அதாவது விஏஓங்கிற ஒரு பொறுப்புங்கிறது எவ்வளவு வலிமையானது அப்படிங்கிறது. அவர் போய் ஃபீல்டு செக் பண்ணதில் அவங்க வந்து ப்ராக்டிஸிங் கிறிஸ்டியனாக இருந்திருக்காங்க. அதனால் அவங்களுக்கு ஜாதி சான்றிதழ் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை எதிர்த்து இவங்க ஹைகோர்ட்டுக்கு போகிறாங்க. ஹைகோர்ட்டில் நீங்கள் ஒரு வேலைக்காக ம திரும்ப ரீகன்வெர்ட் ஆகிருக்கீங்கிறதுக்கான எந்த ஆதாரமும் இல்லை, அதனால விஏஓ எடுத்த முடிவு சரிதான் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதை எடுத்து திரும்ப உச்ச நீதிமன்றம் போகிறப்ப அங்கேயும் ஒரு தலையில் கொட்டு போட்டு, அதாவது ஒரு வேலைக்காக இடஒதுக்கீடு பெறணுங்கிற ஒரே நோக்கத்தோடு இப்படி செயல்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஸோ அந்த விஏஓ எடுத்த டெசிஷன் சரிதான், உங்களுக்கு ஜாதி சான்றிதழ் கொடுக்காமல் இருப்பது நிறுத்தி வைக்கிறது சரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தீர்ப்பை எப்படி பார்க்குறீங்க?
இந்த செல்வராணி வந்து பாண்டிச்சேரியில் எஸ்சி கோட்டாவில் கிளைம் பண்ணுறாங்க வேலையை. அதுக்கு தான் மெட்ராஸ் ஹைகோர்ட் என்ன சொல்லிடுச்சு, based on the input from the V A O நீங்கள் வந்து பிசியில் தான் நீங்கள் தகுதி பெற முடியும், இடஒதுக்கீடு கிடையாதுன்னு சொல்லலை, but you are eligible in B C. உங்கள் அப்பாவும் ப்ராக்டிசிங் கிறிஸ்டினாக இருக்காரு, even though he is on record, அதாவது இந்த இஸ்லாமியர்கள்லாம் சொல்லுவாங்களே பெயர் தாங்கி அப்படிம்பாங்கல்ல, இந்த மாதிரி அவர் பெயர் தாங்கி ஹிந்து, அவர் சர்டிஃபிகேட்டுக்கோசரம் அந்த மாதிரி வச்சிருந்திருக்காரு. நேற்றுக்கு நாம் செய்திகளில் சொன்னோம் பாருங்க, வன்னி அரசு, சிந்தனை செல்வன், அப்புறம் தரதல பிரசன்னா, அப்புறம் மதிவதனி, இந்த மாதிரி ஒரு எண்ணற்ற ஒரு பெரும் கும்பல் இந்த திராவிட இதில் வந்து இந்து மதத்தை நசுக்க வருது.
ம் ம்
இங்கே பார்த்தீங்கன்னா பட்டியலின சகோதரர்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு நேர்மையான முன்னேற்றத்தை இவங்க தடுக்கிறாங்க. இது வந்து கிறிஸ்டியனுக்கு அந்த உரிமையை பறிக்கிறாங்க அவங்க.
அவங்களுக்கான உரிமையை
நீங்க வந்து கிறிஸ்டியனுக்கு நீங்க நீங்க தடைகள்லாம் இருக்கீங்க. இப்ப திருமாவளவன்ல இருந்து ஸ்டாலின்ல இருந்து பல பேர் சொல்றது என்னன்னா, நீங்க வந்து ஏன் கிறிஸ்டியனை தடுக்கிறீங்க? சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் என்ன எழுதியிருக்காங்க, மதம் மாறி போனவங்க இந்து மதத்துல தான் தீண்டாமை இருக்கு, இந்து மதத்துல தான் ஏற்றத்தாழ்வு இருக்குன்னு சொல்றீங்க. அப்ப நீங்க தாழ தாழ கிடப்போரை கை தூக்கி விடுவதுதான் தர்மம் அப்படிங்கிற அடிப்படையில தான் அவரும் வந்து நம்மளுடைய வேதங்கள் அடிப்படையில தான் அண்ணல் அம்பேத்கரை கீழே இருக்கிறவங்கள மேலே கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் ரிசர்வேஷனை, அதுவும் பட்டியலின சமுதாயத்துக்கு க கொடுக்க வேண்டிய ரிசர்வேஷனை இவங்க வந்து இல்லை இல்லை மதம் மாறி போனவங்களுக்கும் கொடு அப்படின்னா அது எப்படி சூடான ஐஸ்கிரீம் இருக்க முடியும்?
ஐஸ்கிரீம்னா அது ஜில்லுன்னு தான் இருக்கும். காஃபி வேணா சூடான காஃபி போய் இப்போ வம்படியாக கோல்டு காஃபின்னு வந்துருச்சு, அது வேற. ஆனால் சூடான ஐஸ்கிரீம்னு எப்படி இருக்க முடியாதோ அதே மாதிரி வந்து தலித் கிறிஸ்டியன் எப்படி இருக்க முடியும்? நீங்கள் ஒன்று தலித்தா இருங்க, இல்லை கிறிஸ்டியனா இருங்க. இதை வந்து இப்போ இது வந்து மிகவும் முரணான ஒரு விஷயத்தோட இல்லாமல் நீங்கள் ஒரு பட்டியலின சகோதரனுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பை தட்டி பறித்து நீங்கள் எடுத்துட்டு போறீங்க. அதுவும் பொய் சொல்லி அரசாங்கத்தை ஏமாத்திட்டு எடுத்துட்டு போறீங்க. இதுதான் வந்து அந்த தீர்ப்பின் அடிநாதம். இதையே தான் அவரும் சொல்றாரு, நீங்க வாய்ப்பை மறுக்கிறீங்கன்னு. இப்ப காட்டுமன்னார் கோவில் எம்எல்ஏவா சிந்தனை செல்வன்கிற ஒரு கிறிஸ்துவருக்கு பதில அங்க ஒரு பட்டியலின சகோதரன் தான் வந்திருக்கணும். அது விடுதலை சிறுத்தையில இருந்தோ திமுக இருந்தோ எந்த கட்சியில இருந்தோ வரட்டும். ஆனால் ஒரு இந்துவுக்கு கிடைக்க வேண்டியதை அவர் தட்டி பறிச்சுட்டு போயிருக்காரு. இதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, ஒரு சின்ன உதாரணம்னு சொல்றேன். போரூர்ல இருந்து குன்றத்தூர் போற வழியில மதனந்தபுரம் தாண்டி நின்று, அந்த ஊர் பேர் எனக்கு மறந்து போச்சு, அது வந்து கிராம பஞ்சாயத்தா இருந்தது. அவர் வந்து கிறிஸ்டியன், கன்வெர்டட் கிறிஸ்டியன். அவர் வந்து அந்த பஞ்சாயத்துக்கு நின்று தலைவராகவும் ஆயிடுறார். நான் சொல்றது பத்து வருஷம் முன்னாடி, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நினைக்கிறேன் நடந்த சம்பவம். அதை வந்து அதிமுக காரங்களே உள்கட்சி விஷயத்துல தனக்கு கிடைக்கலைங்கும் போது பெட்டிஷன் எழுதுறாங்க. பெட்டிஷன்ல என்ன எழுதுறாங்கன்னா, இவர் வந்து கன்வெர்டட் கிறிஸ்டியன், இவர் வந்து பிராக்டிசிங் கிறிஸ்டியன்கிற காரணத்தினால இவரை தகுதி நீக்கம் செய்யணுங்கும் போது அவர் ஒரு சர்டிஃபிகேட்டை கொண்டு வந்து காமிக்கிறாரு. தாய் மதம் திரும்பிட்டேன், நான் சுத்தி எல்லாம் பண்ணி நான் தாய் மதம் திரும்பிட்டேன், தோ பார் சர்டிஃபிகேட்டு, நான் கெசட்லையும் மாத்திட்டேன். ஆனால் அங்கிருந்த விஏஓ அவர் பிராக்டிசிங் கிறிஸ்டினா என்னங்கிறத வவுச் பண்ணியிருந்தாருன்னு வச்சுங்க, அவரும் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருப்பார். இதே போன்ற மற்றொரு சம்பவம் திருவள்ளூர் மாவட்டத்தில் புழல்ல ஒரு ஒன்றிய கவுன்சிலர், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த, இன்னைக்கு இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல வந்திருக்கு.
ஓகே, நீங்கள் இந்தியன் எக்ஸ்பிரஸில் கூட வந்து
இந்த காங்கிரஸ் கட்சி ஒன்றிய கவுன்சிலர் அவங்க கன்வெர்ட் ஆகி போனவங்க. கன்வெர்ட் ஆகி போனவங்க பட்டியலின சகோதரர்களோட ஆப்பர்ச்சுனிட்டியை பிடுங்கிக்கிறதுக்கு பார்க்கும்போது அதுவும் இன்னைக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட் டிஸ்குவாலிஃபை பண்ணியிருக்கு. பண்ணதோடு இல்லாம தமிழக அரசுக்கு என்ன சொல்லியிருக்குன்னா, உடனடியாக இந்த உத்தரவு கையில் கிடைத்தவுடன் உடனடியாக அவரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் அப்படின்னு போட்டிருக்கு. இப்ப தமிழக அரசு என்ன செய்யுதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். என்ன பண்ணணும்னா, தமிழக அரசு அவரையே அப்பீலுக்கு போறதுக்கு தூண்டும், இல்லைன்னா இவங்க தகுதி நீக்கம் செய்யாம நாங்க அது எங்களுக்கு இன்னும் நாங்கள் லெட்டர் அனுப்பிச்சிருக்கோம், எங்களுக்கு தபால் கிடைக்கல, இந்த மாதிரி சொல்லி சாக்கு போக்கு சொல்லி பட்டியலின சகோதரர்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கெடுக்கின்றதா திமுக அரசுங்கிறதையும் நம்ம காத்திருந்து பார்க்க பார்க்க வேண்டும். தமிழகம் முழுவதும் இந்த மாதிரி கிரிப்டோ கிறிஸ்டியன்ஸ், நீங்க ஒருத்தர் செத்து போனதுக்கு அப்புறம் இந்து அறநிலைத்துறையில பணியில இருந்தாரு அப்படிங்கிற ஒரு இதுவும் நீங்க பார்த்திருப்பீங்க. அஞ்சலி போஸ்டரை யாரோ எடுத்து சோசியல் மீடியால அப்லோட் பண்ணியிருந்தாங்க. கபாலி கோவில்ல பகுதி நேர ஊழியரா இருந்தவர் ஒரு கிரிப்டோ கிறிஸ்டியன்.
கல்யாணம் கூட அங்கே கல்யாணம் பண்ணிட்டு இந்து முன்னணி இந்து முன்னணி போராட்டத்தினால வெளியில வந்தது.
அங்கேதான் கல்யாணம். இந்து முன்னணி போராட்டத்துக்கு அப்புறம் தான் அதையே நிறுத்தினாங்க. இந்த மாதிரி நீக்கமர கண்ணுக்கு புலப்படாமல் பல்வேறு இடங்களில் இந்த கிரிப்டோ கிறிஸ்டியன்ஸோட ஒரு அக்டோபஸ் கரங்கள் பல்வேறு இடங்கள்ல நிறைஞ்சிருக்கு. இதை வந்து நல்ல வேளையாக நீதிமன்றம் இதை தடுத்து நிறுத்தி இருக்கின்றது. வருங்காலத்தில் இதே போன்று ஒரு ஜுடிஷியல் ஆக்டிவிசமும் இருந்து நல்ல விஏஓக்களும் இருந்தாங்கன்னாக்க இதை போன்ற விஷயங்கள் தடுக்கப்படும்.